அனைவருக்கும் வணக்கம். கருத்து வேறுபாடால் கணவனை பிரிந்து வாழ்ந்தபோது காதலனால் கர்ப்பமான இரண்டு குழந்தைகளின் தாய். பிறகு நடந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகாராஷ்டிரா மாநிலம் பூனேவில் உள்ள தாலேகாவ் என்ற இடத்தில் தன்னுடைய இரண்டு குழந்தைகளுடன் ரஞ்சிதா என்ற இருபத்தைந்து வயது பெண் வந்து தன்னுடைய பெற்றோர் வீட்டில் வசித்து வந்தாங்க. அதுக்கு காரணம் ரஞ்சிதாவுக்கும் அவருடைய கணவனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் கணவனை பிரிந்து வந்து பெற்றோருடன் வசித்து வந்தாங்க. இந்த நிலையில் தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ரஞ்சிதா பெற்றோர்கிட்ட நான் சொந்த ஊரான சோலாப்பூருக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. தன்னுடைய இரண்டு குழந்தைகளையும் அழைச்சிட்டு போயிருக்காங்க. ஆனால் அதன் பிறகு வந்து பெற்றோரால் ரஞ்சிதாவை தொடர்பு கொள்ள முடியல. பலமுறை ஃபோனில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க, தொடர்பு கொள்ள முடியவே இல்லை. ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் வந்திருக்கு. இதனால் அதிர்ச்சி அடைந்த ரஞ்சிதாவுடைய பெற்றோர்கள் உடனடியாக போலீஸை வந்து புகார் கொடுத்துருக்காங்க. போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போது பெண்ணுடைய மொபைல் ஃபோன் அழைப்புகளை வந்து ஆய்வு செய்த போது அவங்க வந்து கடைசியாக அதே பகுதியை சேர்ந்த கஜேந்திரன் என்பவர்கிட்ட தான் பேசியது தெரிய வந்தது. இதனால் போலீசார் வந்து அவரை அழைத்து வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆரம்பத்தில் எந்த விதமான தகவலையும் கஜேந்திரன் சொல்ல மறுத்துட்டார். ஆனால் அதன் பிறகு போலீசாருடைய கிடுக்குப்பிடி விசாரணையில் தான் அதிர்ச்சிகரமான பல தகவலை வந்து கஜேந்திரன் வந்து போலீசார்கிட்ட சொல்லியிருக்காரு. போலீசார்கிட்ட கஜேந்திரன் என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு உதவி போலீஸ் கமிஷனரான தேவிதாஸ் வந்து என்ன சொன்னாருன்னா, ரஞ்சிதாவும் கஜேந்திரனும் ஒரே பகுதியில் வசித்தால ரெண்டு பேருக்கும் நட்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நட்பானது நாளடைவில் தகாத உறவாக மாறியிருக்கு. இதனால் அடிக்கடி ரெண்டு பேருமே தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இதில் ரஞ்சிதா வந்து கர்ப்பமாக இருக்காங்க. இதை வந்து தன்னுடைய கா காதலனான கஜேந்திரா கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே கருகலைப்பு செய்ய இருவரும் முடிவு செஞ்சிருக்காங்க. அதன் பிறகு ரஞ்சிதாவையும் அவருடைய இரண்டு குழந்தைகளையும் தன்னுடைய நண்பரான ரவிகாந்த் என்புடன் நவி மும்பைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அங்கே போனவங்க களம்பொலியில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு போயிட்டு கருகலைப்பு செஞ்சுருக்காங்க. அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக வந்து ரஞ்சிதா வந்து இறந்து போயிட்டாங்க. உடனே வந்து அந்த மருத்துவமனை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவரை அழைச்சிட்டு வந்த அவருடைய நண்பரான ரவிகாந்த் கிட்ட ரஞ்சிதாவுடைய உடலை வந்து ஒப்படைச்சிட்டாங்க. அவரும் அந்த பெண்ணுடைய உடலோட வந்து இரண்டு குழந்தைகளையும் அழைச்சிட்டு மறுபடியும் ரவிகாந்த் வந்து தாலேகாவுக்கு வந்திருக்காரு. அவர் வந்து கஜேந்திரா காலையில் வந்திருக்காரு. வந்ததுமே அவரை உடனே கா அதிகாலை மூணு மணிக்கு கஜேந்திரா வந்து போய் சந்திச்சிருக்காரு. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே யோசிச்சு இது இந்திராணி ஆற்றுல கொண்டு போய் அந்த பெண்ணுடைய உடலை தூக்கி போட்டிருக்காங்க. தன்னுடைய தாயை வந்து ஆற்றுல தூக்கி போட்டு பார்த்ததுமே அந்த இரண்டு குழந்தைகளுமே அழுதுருக்காங்க. உடனே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த ரெண்டு குழந்தைகளையும் சேர்த்தே தூக்கி அந்த ஆற்றுல தூக்கி வீசிவிட்டு அவங்க ரெண்டு பேருமே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸார் வந்து நடந்த சம்பவத்தை சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆற்றுல தூக்கி வீசப்பட்ட அந்த பெண்ணுடைய உடலையும் அவருடைய இரண்டு குழந்தைகளையும் தேடி பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு உடல் கிடைக்கவே இல்லை. தொடர்ந்து தேடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த நிலையில தான் நாங்கள் வந்து ரவிகாந்த், கஜேந்திரா ரெண்டு பேரையுமே வந்து கைது செஞ்சு கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தற்போது போலீஸோடைய காவலில் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருகலைப்பு செய்த போது பெண் இறந்தது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்காமல் இருந்த அந்த டாக்டர் மீதும் தற்போது போலீசார் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.